Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். சுமார் 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 7 வீடுகளை கட்டி கொடுத்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கு குவியும் பாராட்டு. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் எருக்குவாய் கிராமத்தில் மிக்ஜாம் புயலால் 50க்கும் மேற்பட்ட குடிசை வீடுகள் சூறை காற்றுக்கு இரையாயின. இப்பகுதியை அப்போது விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் நேரடியாக சென்று பார்வையிட்டு ஆறுதல் கூறினார்கள். தொடர்ந்து அதிக அளவில் பாதிக்கப்பட்ட 7 வீடுகளையும் விரைவில் கட்டித் தருவதாகவும் அவர்கள் வாக்குறுதி அளித்தனர். அதன் அடிப்படையில் சுமார் 10 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட 7 வீடுகளை நேற்று விஜய் மக்கள் இயக்கமாக இருந்து கட்சியாக உருவெடுத்துள்ள தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஷ்லி ஆனந்த், திருவள்ளூர் மாவட்ட பொறுப்பாளர் விஜயகுமார் ஆகியோர் ரிப்பன் வெட்டி மக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கினார்கள். மேலும் 7 குடும்பங்களுக்கும் காய்கறி, மளிகை உள்ளிட்ட உணவு தொகுப்புகளும் வழங்கப்பட்டன. முன்னதாக புதுவாயில் கூட்டு சாலை சந்திப்பில் கும்மிடிப்பூண்டி தொகுதி தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் கிருபாகரன், கோங்கல் அருண் ஏற்பாட்டில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்வுக்கு பின்னர் சுமார் 300க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் மேளதாளங்கள் முழங்க இருசக்கர வாகன ஊர்வலத்துடன் கட்சி பொறுப்பாளர்களை அழைத்துச் சென்றனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை பின்தொடரவும்.